இன்று முருகப்பெருமானுக்கே உகந்த சஷ்டி விரத தின நன்னாள். அப்படிப்பட்ட இன்றைய தினம் முருகப்பெருமானை போற்றக்கூடிய அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழில் 63வது பாட்டாய் அமைந்துள்ள தந்த பசிதனை அறிந்து என்கிற இந்த பாடலை தினமும் ஒரு முறை 16 நாட்கள் தொடர்ந்து கூறி வந்தோமேயானால் நம்முடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்க முருகப்பெருமான் அருள் செய்வான் என்பதாக பல பேர் கண்கண்ட உண்மை. அப்படிப்பட்ட இந்த பாட்டை தினமும் கூறி வந்தோமேயானால் முருகப்பெருமான் கனவில் காட்சி தருவான் என்பதாகவும் பக்தர்களுடைய அனுபவபூர்வ உண்மை. அப்படிப்பட்ட தந்த பசிதனை அறிந்து என்கிற பாட்டையும் அதனுடைய அர்த்தத்தையும் தெரிஞ்சுட்டுலாம். கட்டாயம் முருகப்பெருமான் நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்க ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அருள் புரிவான். தந்த பசிதனை அறிந்து முலையமுது தந்து முதுகு தடவிய தாயார் தம்பி பணிவிடை தொண்டர் பிரியமுள தங்கை மருகர் உயிரெனவே சார் மைந்தர் மனைவியர் கடும்பு கடனுதவும் அந்த வரிசை மொழி பகர்கேடா வந்து தலை நவிர விழுந்து தரைபுக மயங்க ஒரு மகிடமிசையேறி அந்த கணுமென எடர்ந்து வருகையினில் அஞ்சலென வலிய மயில் மேல் நீ அந்த மரளியொடு கந்த மனிதன மதன்பன் என மொழிய வருவாயே சிந்தை மகிழமலை மங்கை நகிலினை சிந்து பயமயிலும் மயில் வீரா திங்கள் அரவு நதி துன்று சடிலரளு செந்தி நகலிருரை பெருமானே. ஏற்பட்ட பசியை அறிந்து முளைப்பால் தந்து முதுகை தடவிவிட்ட தாயார் தம்பி ஏவல் செய்து வந்த வேலைக்காரர்கள் அன்புமிக்க தங்கை மருமக்கள் தம் உயிர் போல அன்பு பூண்டு சார்ந்திருந்த பிள்ளைகள் மனைவியர் சுற்றத்தார் யாவரும் தம் தம் கடமைக்கு உரிய அந்த உறவு முறைகளை சொல்லிக்கொண்டு குறையுடன் வந்து தலைமயிர் அவிழ்ந்து தரையில் விழவும் மயங்கவும் ஓர் எருமை கடாவின் மேல் ஏறி யமனும் என்னை நெருங்கி வரும் பொழுது அஞ்சாதே என்று கூறிய வண்ணம் வலியதான மயில் மீது நீ அந்த யமனிடம் இவன் நமக்கு மிகவும் வேண்டிய மனிதன், நம்முடைய அன்பன் என்று சொல்ல வந்து அருள்வாயாக. சிந்தை மகிழும்படியாக ஹிமவான் மகளாகிய பார்வதியின் இரண்டு மார்பிலும் பீரிட்ட பால் அமுதை உண்ட வேலாயுத கடவுளே, நிலவும் பாம்பும் கங்கை நதியும் நெருங்கி பொதிந்துள்ள ஜடாமுடியை உடைய சிவபெருமான் அருளியவனே, திருச்செந்தூர் நகரில் வீற்றிருக்கும் பெருமானே, முருகக் கடவுளே, என்னை காத்து ரட்சித்து அருள வேண்டும் என்பதுதான் இந்த பாடலினுடைய தமிழ் அர்த்தம். கட்டாயம் 16 நாட்கள் தொடர்ந்து இந்த ஒரே ஒரு பாட்டை கூறி வாருங்கள். முருகப்பெருமான் உங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பான்ற பிரார்த்தனையோட தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, மகா பெரியவா போற்றி.